Hi friends, welcome to Kuttimas Kurkure. நாம ஸ்வீட் கடையில டேஸ்டான மைசூர் பாக்கு வாங்கி நிறைய சாப்பிட்ருப்போம். வீட்டில் நாம ட்ரை பண்ணவும் செஞ்சிருப்போம். ஆனா கடையில செய்யும் போது நாம பார்த்திருக்க மாட்டோம். இப்போ நாம கடையில மைசூர் பாக்கு எப்படி செய்யறாங்க அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஒரு பெரிய இரும்பு சட்டியில 2 லிட்டர் எண்ணெய் சூடு பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு இரும்பு சட்டியில 1.5 லிட்டர் தண்ணி ஊத்தி அதுல 4 கிலோ 700 கிராம் சர்க்கரை போட்டு தண்ணி நல்லா கொதிச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் 1 கிலோ 300 கிராம் கடலை மாவை சலிச்சு அதுல தூவி கட்டி விழாம தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நடுவுல நடுவுல அந்த சூடான எண்ணெயை ஊத்திக்கிட்டே கிளறாங்க. நல்லா கிளறி கெட்டியான பிறகு சோடா உப்பு 10 கிராம் சேர்த்து நல்லா திரும்பவும் கிளறிட்டு சூடா இருக்கும் போதே எண்ணெய் தடவுன தட்டுல ஊத்திடுறாங்க. சூடா இருக்கும் போதே தேவையான சைஸ்ல கட் பண்ணி வச்சுட்டு ஆறுன பிறகு அதை பீஸ் பீஸா எடுக்கிறாங்க. இதுல முக்கியமா நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தீ மத மதன்னு ரொம்ப எரியக்கூடாது, மீடியமான ஃப்ளேம்ல தான் இருக்கணும். சுவையான டேஸ்டான மைசூர் பாக்கு ரெடி.